கிரகங்கள் நல்லா இருக்குது, அதனால தான் நல்ல விதமாக நம்ம போயிட்டுருக்கோம், ஆலயத்துக்கு போயிட்டுருக்கோன்னா அப்போ நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஆலயத்துக்கு போகிறதே தடை பண்ணுதுன்னா நம்மளுக்கு நேரம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இந்த ஒன்று தெரிஞ்சுக்கலாம் சாமி, நாம் ரெகுலர், அதாவது இந்துவானாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமானாக இருக்கட்டும், ஆலயம் தொழுவதும் சாலமும் நன்று என்று தான் சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இறைவனை எவ்வாறு தொழுகிறோமோ அவ்வளவுதான் நம்மளுக்கு நன்மையை தரும். நம்ம கிட்ட இருக்கிற பிணி சென்று விடும். பிணி செல்ல வேண்டும் என்றால் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். நான் சொல்ல வேண்டிய ஒரே கருத்து மிதுன ராசிக்கு, இறைவனை எப்பொழுதும் ஒரு நாள் ஒரு பொழுதாவது நாம் இறைவனை போய் பார்த்துட்டு வந்தாதான் நம் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகும். பகவானுடைய பார்வையால் மீது எல்லா இடமும் புனிதப்படுது. இந்த சக்சஸ் லைஃப் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, ராகு அமர்ந்திருக்கும் இடத்துக்கு யோகத்தை தருகின்ற காலமாக குருவான் பார்வையால் பெரிய லெவலில் லாபத்தை கொடுக்க போகுது. ஏன்னா ராகு மட்டுமே இப்போ நாம் எடுத்து நாம் ஸ்கேல் பண்ண முடியாது. அவங்க மேலே யார் பார்வை திரிக்கிறாங்க, அவங்களுடைய அமைப்பு எவ்வாறு இருக்குது, இதை எடுத்து சொன்னாதான் அவங்களுக்கு நாம் புரிய வைக்க முடியும். அதனால் இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் உங்கள் வாழ்வில் தடையில்லாத அமைப்பு தான். வண்டி வாகனங்கள் கிடைக்கும், வீடு முதல் கொண்டு என்னென்ன உங்களுக்கு கிடைக்காம போச்சு ஐயா, இது வரைக்கும் கொடுக்கல வச்சுட்டையா, கொடுக்கல் வாங்கலை என்னால் சரியான பண்ண முடியலன்னா இனிமேல் அந்த கொடுக்கின்ற பாக்கியம் எல்லாம் இனிமேல் வரப்போகுது. எனது அன்புள்ளம் கொண்ட மிதுனராசி நேயர்களே, மிதுன ராசிக்கு இந்த ராகு பெயர்ச்சி மே மாதம் 18ஆம் தேதி 2025 நடைபெறக்கூடியது. இவங்களுக்கு இந்த ராகு பகவானுடைய பெயர்ச்சி எவ்வாறு இருக்க போகுது? ஏற்கனவே 10ஆம் இடத்துல இருந்தார். மீனத்தில் இருந்து வந்த ராகு பகவான் ஓரளவுக்கு நல்ல சுமாரான பலாபலங்களை கொடுத்தார். நான் இல்லைன்னே சொல்லலை. மனிதனின் வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைகள் அனைத்தும் விலக வேண்டும், எதையாவது ஒருத்தர் கிரகங்களாவது நம்மளை காப்பாத்தாதா அப்படின்னு இருந்து வந்த சூழ்நிலையெல்லாம் இப்பொழுது மாறி வந்து கொண்டிருக்கிறது. அதாவது பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானத்தில் இப்போ அமரப்போகிறார். 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய தந்தை ஸ்தானம், 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய பாக்கிய ஸ்தானம், அதாவது முன்னோர்கள் செய்து வைத்த புண்ணியம் என்று சொல்கிறோமில்ல, அந்த புண்ணியம் எல்லாம் எப்போ கிடைக்குன்னா அந்த 9ஆம் இடத்துக்கு கிரகங்கள் ஆக்கிரம் பண்ணி ஒரு நல்ல கிரகங்களுடைய தன்மையால் நம்மளுக்கு எல்லா விதமான பலாபலங்களும் கிடைக்க போகுது. என்ன சாமி, 9ஆம் இடத்துல ராகு வந்தால் எதனா பிரச்சனை வருமே? உண்மைதான். ஆனால் வரக்கூடிய நிகழ்ச்சியை பகவான் நம்மளுக்கு தடுத்து நிறுத்துறாரு குரு பகவான். தந்தை ஸ்தானத்துக்கான உடல்நிலையில் ஏற்படக்கூடிய பிரச்சனையை தடுத்து நிறுத்தத்துக்கு பகவான் நம்மளுக்கு படியளந்துட்டார். அதனால் மிதுனத்தை பொறுத்த வரைக்கும் ராகு பகவான் இந்த 10ஆம் இடத்திலிருந்து இறங்கி, மீனத்திலிருந்து இறங்கி, அதாவது கிளாக் வைஸில் ஆன்டி வைஸில் சுற்றுறவங்க இறங்கி 9ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய கும்பராசிக்கு இடம் பெயர்கின்றார். இந்த மே மாதத்துக்கு அப்புறம் 18ஆம் தேதிக்கு அப்புறம்.
நம் வாழ்வில் தடையாக இருந்த எவ்வளவோ நிகழ்ச்சியெல்லாம் இருந்திருக்கும், தடைபெற்று இருக்குது. நம்ம வாழ்க்கையில் எல்லாமே நிறைய தடை தான். மிதுன ராசிக்காரங்க பொறுத்த வரைக்கும் தடையில்லாத வாழ்வே கிடையாது. ஒரே வார்த்தை சொல்லப்போனால் அதான் உண்மை. காரணம், அவங்க வாழ்வில் காற்று ராசி அல்லவா வேகமாக செயல்படக்கூடிய, எதையுமே வேகமாக செஞ்சிருவாங்க. பின்ன தான் யூஸ் பண்ணக்கூடிய அமைப்பு. ஆஹா, தவறு பண்ணிட்டுமோ, இதை செஞ்சிட்டுமே எடா கூடமா, அதுக்கப்புறம் தான் யோசனை பண்ணுவாங்க. அந்த காலமெல்லாம் இனிமேல் தடையில்லாமல் நடக்கும். உங்களுக்கு ஃபேவராக அமையப்போகுது. ஒரே வார்த்தை சொல்லப்படும், அந்த 9ஆம் இடத்தில் அமரக்கூடிய ராகு இதுவரைக்கும் கிடைக்காத ஒரு பேறு என்று சொல்லக்கூடிய அமைப்பை நம்ம முன்னோர்கள் செய்து வைத்த புண்ணியம். இவையெல்லாம் நம்மளுக்கு இந்த நேரத்தில் கிடைக்கிறதுக்கான அமைப்பை கொடுக்க போகிறார். ஏன்னா சனியை போல தான் ராகு என்று கொடுத்துருக்காங்க. 10ஆம் இடத்துல சனி பகவான் வந்துட்டார். இப்போ 9ஆம் இடத்துல ஏற்கனவே இருந்து வந்த சனி பகவான் 10ஆம் இடத்துக்கு வந்துட்டார். 10ஆம் இடத்துல இருந்து வந்த ராகு பகவான் இப்போ 9ஆம் இடத்துக்கு வந்துட்டார். ஜென்மத்துக்கு குரு பகவானும் வந்துட்டார். ஏன்னா மே மாதம் 15ஆம் தேதி அவர் கிளம்பிட்டார், 18ஆம் தேதி இவங்க கிளம்பிடுறாங்க. ஒன்றும் பெரிய அளவுக்கு டிஃப்ரென்ஸ்லாம் ஒன்றும் கிடையாது. ஐயா எனக்கு டூ வீலரே இல்லை, டூ வீலர் கண்டிப்பாக கிடைக்கும். எனக்கு கார் கிடையாது, கார் கண்டிப்பாக கிடைக்கும். வீடு இல்லை, வீடு கண்டிப்பாக கிடைக்கும். இதெல்லாம் பாக்கியம் என்று சொல்லக்கூடிய இடத்துக்கு வருது. அங்கே குருவோட பார்வை நேரடியாக அவருடைய பார்வை படுவதால் இதுவரைக்கும் இருந்து வந்த தளர்வுகள் அனைத்தும் நீங்கப் போகின்றது. கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம்தான் மனிதனை அனுபவிக்கிறான் ஒவ்வொரு விஷயத்திலையும். எண்ணங்களும் செயல்களும் ஒன்றாக இருக்க வேண்டும் என்றால் கிரகங்கள் நன்றதாக கொடுக்கணும். நல்ல செயலையை செய்ய சொல்லுதுன்னா அந்த நல்ல கிரகங்கள் நம்மளை பார்வை பார்க்குதுன்னு அர்த்தம். இதிலே தெரிஞ்சுக்கலாம் கிரகங்கள் நல்லா இருக்குது, அதனால தான் நல்ல விதமாக நம்ம போயிட்டுருக்கோம். ஆலயத்துக்கு போயிட்டுருக்கோன்னா அப்போ நல்லா இருக்குதுன்னு அர்த்தம். அந்த ஆலயத்துக்கு போகிறதே தடை பண்ணுதுன்னா நம்மளுக்கு நேரம் கெட்டு போச்சுன்னு அர்த்தம். இந்த ஒன்று தெரிஞ்சுக்கலாம் சாமி. நாம் ரெகுலர், அதாவது இந்துவானாக இருக்கட்டும், கிறிஸ்டினாக இருக்கட்டும், முஸ்லீமானாக இருக்கட்டும், ஆலயம் தொழுவதும் சாலமும் நன்று என்று தான் சொல்லியிருக்காங்க நம்ம முன்னோர்கள். இறைவனை எவ்வாறு தொழுகிறோமோ அவ்வளவுதான் நம்மளுக்கு நன்மையை தரும். நம்ம கிட்ட இருக்கிற பிணி சென்று விடும். பிணி செல்ல வேண்டும் என்றால் ஆலயத்துக்கு செல்ல வேண்டும். நான் சொல்ல வேண்டிய ஒரே கருத்து மிதுன ராசிக்கு, இறைவனை எப்பொழுதும் ஒரு நாள் ஒரு பொழுதாவது நாம் இறைவனை போய் பார்த்துட்டு வந்தாதான் நம் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் விலகும். த பேடு வைப்ரேஷன் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, நெகட்டிவ் திங்ஸ் அனைத்தும் வெளிநடப்பு செய்யக்கூடிய காலம் அந்த இறைவனுடைய சன்னிதானத்தில் தான் இருக்குது. இந்துவானா வணங்க, முஸ்லீம், கிறிஸ்டின் யார் வணங்க, இறைவனுடைய தத்துவம் தான் முதல் வருது. அங்கே சென்றால் நம்மளுடைய நெகட்டிவ் திங்ஸ் அனைத்தும் சென்றுவிடும். இப்போது அந்த நெகட்டிவ் திங்ஸான விஷயங்கள்லாம் நம்மளை விட்டு விலகிறதுக்கான காலம் வருது. பெரிய மடாதிபதி ஆவீங்க மிதுனராசிக்காரங்க, பெரிய மடாதிபதி ஆவறதுக்கான வாய்ப்புகள் தேடி வருது. திடீர் உச்ச புகழுக்கு செல்லக்கூடிய காலத்தை ஏற்படுத்தி தரும். அந்த வேலை வாய்ப்புலையும் சரி, அவங்களுடைய ஆன்மீக நாட்டத்திலையும் சரி.
ஒரு தொட்டதை துலங்கணும்னு சொல்லுவாங்கல்ல, அந்த தொட்டதை துலங்கக்கூடிய காலம் இனிதே ஆரம்பிக்கின்றது ஐயா. ஒரு கிரகம், ஒரு கிரகத்தினுடைய தன்மை, இன்னொரு கிரகத்தினுடைய வலிமை, இவையெல்லாம் ஒன்று சேர்ந்து வருகின்ற காலமாக ஐயா குரு பகவானுடைய பார்வை 9ஆம் பார்வை பாக்கிய பார்வை என்று சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த இடத்துல என்னென்ன பாக்கியம் கிடைக்குதோ அவர் பார்த்தாருன்னா பாக்கியம் எல்லாம் கிடைக்கும். அந்த இடத்துல ராகு பகவான் இருந்து உங்களுக்கான முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான். நம்மளுக்கு என்ன இது வரைக்கும் தடை ஐயா, நான் ஒரு 40 வயசு ஆகிடுச்சு, இது வரைக்கும் நான் முன்னேற்றமே அடையல. எத்தனை பேர் என்கிட்ட சொல்லுவாங்க, நான் காலத்துக்கும் கஷ்டப்பட்டுருக்கேன். இந்த காலமும் உங்களுக்கு பெரிய உயர்வான இடத்துக்கு எடுத்து செல்லும். உண்மைதான். காலத்துக்கும் கஷ்டப்படணும், கஷ்டத்துலேயும் வச்சிட்ருக்காங்களேன்னு பெருசாக நினைக்க மாட்டேன்றாங்க. நம்மளையும் நம் கீழ்மட்டத்தில் இருக்கிறவங்களையும் நாம் என்னையும் எண்ணி பார்க்கறது கிடையாது. நாம் உயர்ந்து கொண்டே இருக்கணும் மட்டும்தான் நம்மளுடைய எண்ணம். நாம் எந்த அளவுக்கு இருக்கிறோமோ இல்லாதவருக்கும் நாம் உதவி செய்யும் பொழுது தான், தன்படி கூட இருக்கிறவங்களை உயர்ந்து செல்லும் பொழுது தான் நம் வாழ்க்கை தரமும் உயர்ந்து காணப்படும். அப்போ தான் நம்முடைய வாழ்வாதாரத்தை மேலோங்கி வைக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்து. மிதுனராசிக்காரங்களுக்கு ஹெல்பிங் மைண்டு உண்டு, நான் இல்லைன்னே சொல்ல. கேட்டால் உயிரை கூட கொடுப்பாங்க, இல்லைன்னே சொல்லல. ஆனால் இனிமேல் வருகின்ற அமைப்பு அந்த கொடுக்குற விஷயத்தை விடுங்க. நாம் முதல்ல நல்லபடியாக வாழ்வோம், அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்ணலாம். அதை கொடுத்து தான் கெடுத்துட்டு இருக்கீங்க, அது வேறு விஷயம். ரெண்டாவது பட்சம் இருந்தாலும் இருக்கின்ற காலங்கள் இப்பொழுது நல்ல இடத்துல கிரகங்கள் அமர்ந்திருக்குது. ஜென்ம குரு மட்டும்தான் இருக்குது. தாயார் உடல்நலத்தில் மட்டும் சற்று அக்கறை எடுத்துக்கய்யா. பகவானுடைய பார்வையால் மீது எல்லா இடமும் புனிதப்படுது. இந்த சக்சஸ் லைஃப் அப்படின்னு சொல்கிறோமில்ல, ராகு அமர்ந்திருக்கும் இடத்துக்கு யோகத்தை தருகின்ற காலமாக குருவான் பார்வையால் பெரிய லெவலில் லாபத்தை கொடுக்க போகுது. ஏன்னா ராகு மட்டுமே இப்போ நாம் எடுத்து நாம் ஸ்கேல் பண்ண முடியாது. அவங்க மேலே யார் பார்வை திரிக்கிறாங்க, அவங்களுடைய அமைப்பு எவ்வாறு இருக்குது, இதை எடுத்து சொன்னால் தான் அவங்களுக்கு நாம் புரிய வைக்க முடியும். அதனால் இனி வரும் காலம் சுகம் என்பதை எழுதி கொள்ளுங்கள். ஒரே வார்த்தை சொல்லப்போனால் இனிமேல் உங்கள் வாழ்வில் தடையில்லாத அமைப்பு தான். வண்டி வாகனங்கள் கிடைக்கும், வீடு முதல் கொண்டு என்னென்ன உங்களுக்கு கிடைக்காம போச்சு ஐயா, இது வரைக்கும் கொடுக்கல வச்சுட்டய்யா, கொடுக்கல் வாங்கலை என்னால் சரியான பண்ண முடியலன்னா இனிமேல் அந்த கொடுக்கின்ற பாக்கியம் எல்லாம் இனிமேல் வரப்போகுது. நம்மளுக்கு தடையாக இருந்த அந்த வங்கி சார்ந்த விஷயத்துலையும் சரி, வேலை வாய்ப்புலையும் சரி, வேலையில் கடுமையான சோதனைலாம் ஆட்கொண்டுட்டங்கய்யா, அதெல்லாம் எல்லாமே முடிஞ்சிடுச்சு. ஓரளவுக்கு இப்போ எல்லாரும் நல்ல பல நிலைமைக்கு கொண்டு வரத்துக்கான அமைப்பு மிதுனராசியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்கும் புனர்பூச நட்சத்திரம் முதல் கொண்டே சொல்கிறேன். திருவாதிரையாகட்டும், புனர்பூசம், மிருகசீரிஷம், எல்லாருக்கும் இது ஒரு நல்ல வாய்ப்பினை தருகின்ற காலம். இதை பயன்படுத்தி கொள்ளுங்கள். உங்கள் வாழ்வில் நீங்கள் செயல்பட வேண்டியது ஒன்றே ஒன்று, வேலை அமைப்பில் கன் மாதிரி நீங்கள் உழைக்க வேண்டியதை கண்டிப்பாக உழைச்சிங்கன்னா உங்களுக்கு தர வேண்டிய லாபம் கன் மாதிரி இருக்கும். விதை விதைத்தே தீரணும், ஏறு உழுது விதை விதைக்கணும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லை, விதைக்காமல் எதுவும் கிடைக்காது. போட்டால் தான் விதை போட்டால் தான் அது முளைச்சி வந்து எதனா ஒரு விதையாவது கொடுக்கும். அந்த ஒரு பாகத்துக்கு ஒரு நெல்லுக்கு 100 நெல் என்று சொல்கிற அமைப்பை நம்மளுக்கு இந்த மிதுன ராசிக்கு இது ஏற்புடைய காலமே ராகுவுடைய peyarchi 9ஆம் இடத்துல.
தந்தையில் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கணும். ஒரு ஆண்டு கழித்து தான் நம்மளுக்கு அவருக்கு பிராபலத்தை கொடுக்கும். சின்ன சின்ன தொந்தரவுகள் இருக்க தான் செய்யும், நான் இல்லைன்னே சொல்ல. ஆனால் பெரிய அளவுக்கு இழப்புகள் என்பது கிடையாது. தவறான விஷயத்தில் நாம் எதனா ஏற்படுத்தி நாம் செஞ்சிருந்தால் அந்த விஷயங்கள்லாம் இப்பொழுது மாற்றி அமைக்கக்கூடிய சூழ்நிலை. தந்தையாருக்கும் நம்மளுக்கும் கருத்து வேறுபாடு இருந்துச்சு, தந்தை சொத்துக்கள் நம்மளுக்கு வராமல் போயிருந்தால் அது இப்போ கிடைக்கக்கூடிய பாக்கியம் இப்பொழுது கிடைக்க போகுது. தந்தை சொத்துக்கள் இது வரைக்கும் வரலைங்க, எனக்கு மூதாதையர் சொத்துக்கள் எனக்கு வரலை அப்படின்னு சொல்கிறேன்னா இப்பொழுது அது கிடைக்கக்கூடிய பாக்கியம் மிதுன ராசிக்கு கிடைக்க போகுது. ஆணானா இருக்கட்டும் பெண்ணானா இருக்கட்டும், திருமண பாக்கியம் கன்ஃபார்ம் பண்ணிங்க. முக்கியமாக காதல் திருமணமாக இருந்தால் கன்ஃபார்ம் ஆகிடும். காதலோடு போவாது, திருமணம் வரைக்கும் சென்று உங்களுடைய வாழ்வாதாரத்தை பூர்த்தி செய்யக்கூடிய காலம், குழந்தை பேரும் சித்திக்கின்ற காலம், அருமையான ஆண் மகவு பிறக்கின்ற காலம் எல்லாமே உங்களுக்கு இனிதே ஆரம்பிக்கின்றது. ஒரே வார்த்தை சொல்லணும்னா த சக்ஸஸ் லைஃப். பணிகள் இனிமேல் நிறைவு பெறுகின்ற அமைப்பு. ஒவ்வொரு வேலையும் உங்களுக்கு பணியெல்லாம் முடிச்சுட்டு முடிச்சுட்டு எந்த மாதிரிக்கும் பாதி பாதியாக நின்றதெல்லாம் இனிமேல் முழுமை பெறும் என்று சொல்லக்கூடிய அமைப்பு தான். பணியெல்லாம் பார்த்தோன்னா அதுக்கு முன்னே எடுத்தாங்கன்னா பாதி வேலை நிறுத்திடுவாங்க, பாதி வேலை நிற்கும். இனி அந்த பணிகள்லாம் தொடராமல் தவறான பாதைக்கும் செல்லாது, தேவையில்லாமல் நிற்கணும் நிற்காது. தொடர்ந்து செய்து கொண்டு முடிந்து விடக்கூடிய அமைப்பை பெற போகிறீங்க. மிதுனராசிக்காரங்க சின்ன கோபத்தை தூக்கி போட்டாங்கன்னா எல்லாத்தையுமே தூக்கி போட்டு வந்துடுவாங்க. அவ்வளோ கோபம், காற்று போல் செயல்படுவாங்க. அந்த அமைப்புகளுக்கு இப்பொழுது மாற்றுதல் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறப்போகுது. இந்த நேரத்தில் குரு பகவான் ஜென்மத்தில் வருவதால் அந்த அமைதி ஏற்படும். மனசில் ஒரு சின்ன சின்ன குழப்பங்கள் இருந்தாலும் இறைவனுடைய நாணத்தையும் அந்த முருகப்பெருமானுடைய நாமத்தை ஓம் சரவணபவ ஓம் சரவணபவ ஓம் சரவண வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகராம், வீரவேல் முருகனுக்கு அரகரோகராம், திருச்செந்தூர் முருகனுக்கு அன்னை அபிராமியே. இரண்டாம் அதிபதி சந்திரன் என்பதால் நாம் வணங்க வேண்டிய தெய்வம் காளி தேவி, உமையவள் என்று சொல்லக்கூடிய உமா மகேஸ்வரி, அண்டார் குழலி தாயார் என்று சொல்கிறோம் இல்லை, அந்த அம்மாவும் ஆண்டாள் தாயார், இவங்களை மாதிரி நாம் வழிபட்டாலே போதுமானது. சந்திரனை முழு சந்திரன் முழுபிறை அந்த வளர்பிறை சந்திரத்தில் நாம் பார்த்து வழிபட்டாலே மிதனராசிகாரங்களுக்கு எல்லா விதமான தடைகளும் நீங்கும். இதுக்கு முன்னே கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லாமல் இருந்தது, நம்ம ஜென்மத்திலையும் கிரகங்கள் கொஞ்சம் சரியில்லை. ஆனால் இப்பொழுது குரு பகவான் வரார், நம்மளையும் சுத்தப்படுத்துவார், நம்ம இருக்கக்கூடிய இடத்துலையும் சுத்தப்படுத்துவார். அதனால் இந்த வாய்ப்பு இதுக்கப்புறம் தேடினா கூட கிடைக்காது. இந்த 1.5 ஆண்டுகள் புனிதப்படுத்தக்கூடிய அமைப்பாகவும், சில பேர் இந்த ஞானஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆத்ம ஞானத்துக்கு செல்றதுக்கான வாய்ப்புகள் எல்லாம் வேணாங்க, போதுங்க, எதுவுமே சரியில்லைங்க, நான் எல்லாத்தையும் விட்டுட்டேங்க, அந்த வாழ்க்கையில் இருந்து வந்து எல்லாத்தையும் விட்டுட்டு ஆன்மீக நாட்டத்துக்கு செல்றதுக்கான வாய்ப்புகளும் நிறைய பேருக்கு தேடி வரப்போகுது. இறைவன் நாட்டத்தை அதிகரிக்கக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கும். சில பேருக்கு வெளியூர் வெளிநாடு பயணங்கள் சேர்க்கக்கூடிய அமைப்பும், வெளிநாட்டில் ஆதரவு இருந்து அதிலிருந்து நம்மளுக்கு பில்லப் பண்ணி பெரிய லெவலில் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இந்த நேரத்தில் நிறைய பங்களிப்புலாம் நிறைய கிடைக்குது. மிதுனம் இனி ஒளிரக்கூடிய காலமே, இனி வெல்லக்கூடிய காலமே. மனிதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் அனைத்தும் எல்லாமே நவ கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நாம் செய்கின்ற வேலையில் தடையாகட்டும் எல்லாமே மற்ற கிரகங்கள் கொடுக்கக்கூடிய தாக்கம்தான் முதல்ல உணர்ந்தாலே போதுமானது. அவனோட வாழ்வில் எல்லா வெற்றியும் தானாக வந்து சேரும். இறை நாட்டத்தோட ஒரு நீங்கள் செய்ய வேண்டிய ஒரே விஷயம் அண்ணாமலையாரை வழிபடுவதும் அந்த முருகப்பெருமானை வழிபடுவதும் தான் பெரிய போல். திருத்தணிகை சென்று வர சென்று வர உங்கள் வாழ்வில் ஏற்பட்ட தடைகள் அனைத்தும் விலகும். நல்லது நடக்கும். நன்றி, வணக்கம்.